இப்போ நமக்கு இருக்கிற பிரச்சனையில் காலையில் என்ன சமைக்கிறதுன்றது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைக்கிறதே ஒரே குழப்பம்னா நம்ம செல்லமாக வளர்க்குற நாய்களுக்கு என்ன சமைக்கிறதுன்றது அதை விட ஒரு பெரிய சேலஞ்சிங்கான டாஸ்க் தான். இந்த வீடியோவில் டாக்ஸுக்கு என்னெல்லாம் உணவு கொடுக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். நிறைய கோதுமை பொருட்களை கொடுக்கறத நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஈஸியான இந்தியன் ஹோம்மேட் ஃபுட்ஸு என்னெல்லான்றதை இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். தயிர் சாதம் நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா கேரட் ரைஸ் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். வேக வைத்த கோழிக்கறியை சாதத்தில் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். பூசணிக்காயை நல்லா வேக வச்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறமா பாயில்டு எக்ஸ் கொடுக்கலாம். ரைஸ் கிச்சடி செஞ்சு கொடுக்கலாம். அதாவது பருப்பு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு அரிசியில் வேக வச்சு நிறைய மசாலாலாம் போடாமல் கொடுக்கலாம். இந்த கிச்சடியில் தக்காளி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் போடாமல் பார்த்துக்கோங்க. அந்த ரைஸில் வந்து நீங்கள் சிக்கன் கொஞ்சம் துண்டுகளையும் சேர்த்துக்கலாம். அந்த ஃபுட்டு வந்து ரொம்பவே உங்கள் டாகுக்கு பிடிக்கும். செரிமான பிரச்சனை இருக்கிற டாக்ஸ்க்கு இது ஒரு நல்ல சாய்ஸு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாயில்டு எக்ஸு நல்ல ஒரு பெஸ்ட்டு ஃபுட்டு. இதில் நிறைய proteins, fatty acids, vitamins, amino acids நிறையவே இருக்குது. அதனால் பாயில்டு எக்ஸு ஒரு நல்ல சாய்ஸ் தான். சில டாக்ஸுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு பாயில்டு எக்ஸ் கொடுக்கறது நல்லதா கெட்டதான்னு நீங்கள் கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பாயில்டு எக்ஸ் கொடுக்கறதுனால என்னென்னா டாக்ஸ்க்கு நிறையவே வெயிட் கெயின் ஆகும். அதனால் நிறைய கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸ் ஒரு நல்ல சாய்ஸு. ஏன்னா அதில் நிறைய ஃபைபரு, நல்ல விட்டமின்ஸு எல்லாமே இருக்குது. அதனால் நல்லா வேக வச்சு கொடுங்க. ரொம்ப கட் பண்ணி வேக வைக்கிறது நல்லா பியூரி மாதிரி பண்ணி கொடுங்க, அது ரொம்பவே நல்லது. பூசணிக்காய், வெள்ளரிக்காய் இதெல்லாம் நீங்கள் வேக வச்சு கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பழங்களில் வாழைப்பழம் கொடுக்கலாம், அன்னாசி கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் டாக்ஸுக்கு கொடுக்கவே கூடாது. அதெல்லாம் என்னென்னா சாக்லேட்டு, சிப்ஸு, ஸ்நாக்ஸு அந்த ஐட்டம்லாம் கொடுக்கக்கூடாது. அப்புறம் பாலும் சாதமும் கலந்து கொடுக்கவே கொடுக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆப்பிள். ஆப்பிள் வந்து ஒரு நல்ல ஃபுட்டு. இதில் வந்து ஹை ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, விட்டமின் ஏ, சி நிறைய இருக்குது. பற்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். டாகோட பல்லும் ஒயிட் ஆகிறதுக்கு ரொம்பவே உதவி பண்ணும். ஆப்பிள் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு தான் நீங்கள் கொடுக்கணும் டாகுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேண்டு ஃபுட்டெல்லாம் விட வீட்டில் செஞ்சு கொடுக்குற ஃபுட்டு வந்து ரொம்பவே நல்லது. சில உணவுப் பொருட்கள்லாம் நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அது என்னென்னா வெங்காயம் சேர்க்கக்கூடாது, பூண்டு, சாக்லேட்டு, திராட்சை, அவக்கடா இதெல்லாம் டாக்ஸுக்கு கொடுக்காதீங்க. டாகோட ஃபுட்டை ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறமா சூடு பண்ணி கொடுக்கலாமான்னு நம்ம நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. கண்டிப்பாக அது வந்து பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஹியூமனுக்கே நம்ம அந்த மாதிரி தான் பண்ணுறோம். என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வர சாதத்தை என்ன ஃபுட் ஃபுட்டோ அதை கொஞ்சம் நீங்கள் வந்து முன்னாடி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் அதோட ரூம் டெம்பரேச்சருக்கு வர மாதிரி வந்தபோது நல்லா சூடு பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வைக்காமல் சில உணவுகளை காற்று போகாத பாக்ஸில் மூடி போட்டு வச்சு அடுத்த தடவை எடுக்கும்போது நல்லா சூடு பண்ணி நீங்கள் கொடுக்கலாம்.
எந்த ஒரு டாக்ஸுக்குமே இப்போ முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஃபுட்டு கொடுக்கும்போது அந்த டாகோட ஏஜை நீங்கள் மனசில் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த டாகோட வெயிட், இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் அந்த ஃபுட்டோட அளவு இருக்கணும். அப்படி உங்களுக்கு ஒரு டவுட் இருந்ததுன்னா உங்கள் டாகை வெட்டினரி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அந்த டாகுக்கோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டோட அளவு, அதாவது குவான்டிட்டி எவ்வளோ கொடுக்கணுன்றதை நீங்கள் கன்சல்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் கண்டிப்பாக Bark and Bites சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.